Praise the Lord. யாத்திராகமம் மூன்றாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்தை பார்க்கும் பொழுது, அதற்கு தேவன் இருக்கிறவராகவே இருக்கிறேன் என்று மோசேயுடனே சொல்லி, இருக்கிறேன் என்பவர் என்னை உங்களிடத்திற்கு அனுப்பினார் என்று இஸ்ரவேல் புத்திரரோடே சொல்வாயாக என்றார். அவர் எப்படி இருக்கிறாரோ அப்படியே தான் கடைசி வரை இருக்கிற தேவன். பிரியமானவர்களே, எக்காரணத்தை கொண்டும் சூழ்நிலைக்கேற்றபடி, நிலைமைக்கு ஏற்றபடி, நாட்களுக்கு ஏற்றபடி, நேரத்திற்கு ஏற்றபடி அவர் தன்னை மாற்றிக்கொள்ளுகிற தேவன் அல்லவே அல்ல. அவர் எப்படி இருக்கிறாரோ அப்படியே தான் இருப்பார் எப்பொழுதும். யாருக்காகவும் யாராலேயும் தன்னை அவர் மாற்றிக்கொள்ளுகிற தேவன் அல்ல. அவர் ராஜாதி ராஜா. சகல அதிகாரமும் அவருடையது, சகலமும் அவருடையது, அவருடைய கரத்தினாலே உண்டாக்கப்பட்டவைகள். பிரியமானவர்களே, அவரே ராஜாதி ராஜா. அவர் சொன்னாரேயானால் சொன்னதுதான். பிரியமானவர்களே, வசனம் சொல்லுகிறது, அவர் மனம் மாற மனுபுத்திரன் அல்ல, அவர் சொல்லியும் செய்யாதிருப்பாரோ என்று வேதத்திலே வாசிக்கிறோம். அவர் சொன்னாரேயானால் அதை செய்யாமலும் இருக்க மாட்டார். அவர் அப்படியே நிறைவேற்றுகிற தேவன். அவர் சொல்லுகிறதை அப்படியே சாதிக்கிற தேவன். அவர் என்ன நினைக்கிறாரோ அப்படியே சாதித்து காட்டுகிற தேவன். பிரியமானவர்களே, எந்த அதிகாரத்திற்கும் எந்த ஆளுகைக்கும் எந்த மந்திரத்திற்கும் அவர் கட்டுப்படுகிற தேவன் அல்ல. அவரை யாராலேயும் தன்னுடைய கரத்துல அடக்கி வைக்க முடியாது. அவர் சர்வ வல்லமை உள்ள தேவன். பிரியமானவர்களே, இதோ நான் இருக்கிறவராகவே இருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அவருடைய குணங்கள் அன்பிலே அவரை போல யாரும் இல்லை. பிரியமானவர்களே, அன்பு செலுத்துகிறதிலே, கண்டிக்கிறதுல அவரை போல யாரும் இல்லை. மன இரக்கம், மன உருக்கம் எல்லாவற்றிலேயுமே அவரை போல யாருமே இல்லை. பிரியமானவர்களே, அடி அடிக்கிற அவர் அணைக்கிறவராகவும் இருக்கிறார். காயப்படுத்துகிற அவர் காயம் கட்டுகிறவராகவும் இருக்கிறார். எல்லாவற்றிலும் எல்லாமுமானவராய் இருக்கிறார். எப்பேற்பட்ட கோடீஸ்வர பரம்பரையாக இருந்தாலும், ஏராளமான காணிக்கைகளை தேவ சமூகத்திற்கு கொண்டு வந்து கொட்டுகிறவர்களாய் இருந்தாலும், அவர் இருதயத்தை பார்க்கிற தேவன். குணம் சரியில்லை என்றால் அவர் கண்டிப்பார். அளவுக்கு அதிகமாய் போகும் பொழுது அவர் தூக்கியும் எறிந்து விடுவார் பிரியமானவர்களே. அதே போல உண்ண உணவும் இருக்க இடமும் உடுக்க வஸ்திரமும் இல்லாத அற்பமான ஒரு மனிதனாய் இருந்தாலும் கூட ஆண்டவருடைய பார்வையில உத்தமமான உண்மையான மனிதனாய் இருந்தால் அந்த மனிதனை அணைத்து முத்தம் செய்யவும் அவர் ஆயத்தம் உள்ளவராய் இருக்கிறார் பிரியமானவர்களே. அவர் இருக்கிறவராகவே இருக்கிறவர். காலையில ஒன்பது மணிக்கு வேலைக்கு வர்றவனுக்கு முந்நூறு ரூபா கூலி கொடுக்கிறாரா? மதியானம் ரெண்டு மணிக்கு வேலைக்கு வர்றவனுக்கும் அதே கூலியை கொடுக்கணும்னு அவர் நினைச்சாருன்னா அப்படிதான் செய்வார். சாயங்காலம் நாலு மணிக்கு வந்து வேலை ரெண்டு மணி நேரம் இல்ல ஒரு மணி நேரம் வேலையை செஞ்சவனுக்கும் அதே கூலிய கொடுக்கறதுக்கும் அவர் விரும்பினார்னா அப்படிதான் செய்வார். அவரை யாராலையும் மாற்ற முடியாது. அவர் யாருக்காகவும் மாற மாட்டார் பிரியமானவர்களே. இதோ நான் இருக்கிறவராகவே இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். அவருடைய இருதயத்தில இடம் பிடிக்க வேண்டுமே ஆனால் நம்முடைய செயல்கள், நம்முடைய நடக்கைகள் இவைகளை கொண்டுதான் இருக்கிறது பிரியமானவர்களே. தாவீதை பார்த்து சொல்லுகிறார், என் இருதயத்திற்கு ஏற்றவன் என்று சொல்லுகிறார். யோபுவை பார்த்து சொல்லுகிறார், என்னுடைய தாசன் என்று சொல்லுகிறார் பிரியமானவர்களே. ஆனபடியினால தேவனாகிய கர்த்தருடைய குணாதிசயங்களை அறிந்து அவருக்கு ஏற்ற விதமாய் அவருக்கு பிரியமாய் நடந்து கொள்ளுவோம். கர்த்தர் நம் ஒவ்வொருவரையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். ஆமென்.